நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல சிம்ம ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்கு மிக மிக சிறப்பான வாரம். ராசி அதிபதி சூரிய பகவான் ராசிக்கு வருமானம் வாக்கு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அதே இரண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்திற்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கும் அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். இது மிக மிக சிறப்பு. வருமானம் பல வழிகளிலும் உங்களை தேடி வரும். இல்லைங்க ஒரு வேலை கிடைக்காம சுத்திட்டு இருக்கேன், இந்த டயத்துல வேலை வாய்ப்பு அமையும். இந்த டயத்துல வந்து நீங்க டிரான்ஸ்ஃபருக்கு வந்து எழுதி கொடுங்க. இந்த டயத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதனும் சூரியனும் சேரும்போது சிம்ம ராசிக்கு புத ஆதித்ய யோகம். உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக பல விதங்களிலும் நன்மைகள், பல விதங்களிலும் லாபங்கள், தொழிலில் முன்னேற்றங்கள் எல்லாமே வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசி அதிபதி, அப்புறம் பாத்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி புதன், இவங்க ரெண்டு பேருமே இவங்களுடைய ஏழாம் பார்வை மறைவிடமான எட்டாம் இடத்துல பதியுதுங்க. அப்போ இந்த டயத்துல சிம்ம ராசிக்காரங்க பேச்சுவார்த்தைகள் வந்து கொஞ்சம் ஓரளவு நிதானமா இருக்குது. ஓகேங்களா? நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எதிர்பாராத நன்மைகள் உங்களை தேடி வரும். சிம்ம ராசிக்கு எதிர்பாராத வாய்ப்புகள், எதிர்பாராத வருமானங்கள் இது எல்லாமே தேடி வரும். அதனால இருந்தாலுமே நீங்க வந்து இந்த டயத்துல அந்த பேச்சுவார்த்தை வந்து கரெக்டா இருக்கணும். ஓகேங்களா? அப்படி அந்த பேச்சுவார்த்தையும் கரெக்டா இருந்ததுன்னா ரெண்டுமே இணைஞ்சுது அப்படின்னா அந்த எதிர்பாராத வருமானம் சொன்ன பாருங்க, எதிர்பாராத வருமானம் நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல கரெக்டா உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு தொழில்ஸ்தானமான 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய ஒன்பதாம் பார்வை ராசிக்கு ஆறாம் இடத்துல பதியுது. உடம்பு உடல்நிலை சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் விலகும். கடன் சுமை குறைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் கடன் வரும் தான். அந்த கடன் குறைகிறதுக்கான வாய்ப்புகளும் குரு பகவான் உங்களுக்கு தேடி தந்து விடுவார். அதனால நிம்மதியா உங்களுடைய வேலைகளை பார்க்கலாம். எப்பா கடன் இருக்கே, கடன் தொல்லை வந்து வந்து சேர்ந்துட்டே வந்து சேர்ந்து கவலையே படாதீங்க. கடன் இருந்தாதான் நம்ம சுறுசுறுப்பா இருப்போம். ஓகேங்களா? அப்போ அந்த கடன் தீர்க்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் எல்லாமே பண்ணுமோ அந்த வேலைகள் எல்லாமே நீங்க பாருங்க. கன்ஃபார்மா கடன் குறைவதற்கான, கடன் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உடல் சம்பந்தமான சின்ன பிரச்சனைகள் வந்தா கூட சரிதான், அது தீர்வதற்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். சரிங்க, இந்த வாரத்துல வந்து சிம்ம ராசிக்கு எந்தெந்த நாட்கள்ல வந்து மிக சிறப்பான நாட்கள்ங்கிற பார்த்துடலாம். எப்பன்னா 23ஆம் தேதி வந்து தொழிலில் முன்னேற்றங்கள், தொழிலில் லாபங்கள், தொழில் வாய்ப்பு. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா புதுசா ஒரு வேலைக்கு இன்டர்வியூ போறீங்களா, தாராளமா போங்க. வேலைக்கு நீங்க அப்ளை பண்றீங்களா, இந்த நாள்ல வந்து நீங்க அப்ளை பண்ணுங்க. வேலை வாய்ப்பு உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழிலை பெரிய அளவுல விரிவுபடுத்தணுமா, அது சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்தணுமா, தாராளமா இந்த நாட்கள்ல பண்ணுங்க. மிக மிக சிறப்பு. அப்புறம் பாத்தீங்கன்னா 24, 25, 26 இந்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானம்.
இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி அவர் வந்து அவர் இப்ப லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த லாபஸ்தானம் வந்து மிக சிறப்பா இருக்கு. அப்போ லாபங்கள் உங்களை தேடி வரும். எப்போ 24, 25, 26 இந்த நாட்கள் வந்து லாபங்கள் தேடி வரும். தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. யாருக்கு? வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பதவி உயர்வுகள் உங்களை தேடி வரும். எதிர்பாராத நன்மைகள், மூத்த சகோதரர் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா 27, 28, 29 இந்த நாட்கள் வந்து நீங்க தூரதேச பயணங்கள்ல வந்து வச்சுக்கோங்க. தூரதேச பயணங்கள்லாம் என்ன, ஒரு ஃபிளைட் ஏறி போறதும் சரிதான், ஒரு ட்ரெயின்ல போறதும் சரிதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுற்றுலாக்கள் போறது, ஒரு தெய்வீக வழிபாடு இதுக்கெல்லாம் போறது, இந்த நாட்களை வந்து நீங்க யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மிக மிக சிறப்பு. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது வரைக்கும் சிம்ம ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.